Hello friends, very good morning. இன்னைக்கு வெனஸ்டே. வெனஸ்டேனாலே நம்ம வீட்டில் நான்வெஜ் தாங்க. என்ன நான்வெஜ்னு கேட்குறீங்களா? ஒரு சூப்பர் காம்போவில் தேங்காய் பால் பிரியாணியும் காரஞ்சாரமான எறா தொக்கும் பெப்பரை தூக்கலாக போட்டு நண்டு வறுவலும் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறன்ட்டு மட்டும் நீங்கள் வாங்க, நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இந்த பிரியாணிக்கு தேவையான தேங்காய் பாலை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்குவோம். வாங்க நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். சூப்பராக அரைஞ்சி வந்துடுதுங்க. இதை நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி திக்கான தேங்காய் பாலை எடுத்துக்குவோம். இதோ பாருங்க, அருமையாக தேங்காய் பாலை நம்ம புழிஞ்சு எடுத்துட்டோம். இனிமே அடுப்பை பற்ற வச்சு பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடுவோம். வாங்க. குக்கர் நல்லா காஞ்சி வந்துட்டுங்க. இந்த நேரத்தில் ஒரு 3 ஸ்பூனு நெய்யை இதில் சேர்த்துக்குவோம். இது கூட 2 ஸ்பூனு மல்லாட்டெண்ணெய் சேர்த்துக்குவோம். மல்லாட்டெண்ணெய் சுத்தமான செக்கில் ஆட்டினது. எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துட்டுங்க. இந்த நேரத்தில் இந்த கறி சாமானை சேர்த்துக்குவோம். இதில் பட்டை, தழை, கிராம்பு, மொராட்டி முக்கு, அன்னாச்சி பூ, ஏலக்காய், இதை எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்குவோம். இப்போ நறுக்கி வச்ச பெரிய வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துக்குவோம்.
வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். பாருங்க, வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துடுது. இதை பாருங்க. இந்த நேரத்தில் இந்த 3 மிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்குவோம். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். இந்த நேரத்தில் இதே பாருங்க, இந்த முந்திரி பருப்பும் இதுவும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவு புதினா தழையும் சேர்த்துக்கலாம். அப்படியே இதுவும் கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வந்துட்டுங்க. இந்த நேரத்தில் அரைச்சி வச்ச தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்குவோம். பிரியாணிக்கு இந்த கிளாஸால் 2 கிளாஸு அரிசி எடுத்துக்கணும். அதனால் 4 கிளாஸு தேங்காய் பாலை நம்ம சேர்த்துக்கணும். இதில் 4 கிளாஸ் தேங்காய் பால் இருக்குது. இப்போ இந்த தேங்காய் பாலை குக்கரில் சேர்த்துக்குவோம். இந்த பிரியாணிக்கு தேங்காய் பால் ரொம்ப கொதிச்சு வரணும்லாம் அவசியம் இல்லைங்க. லைட்டாக பொங்கி வந்தாலே போதும். அந்த நேரத்தில் இந்த அரிசியை அதுவும் கூட சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் சமைக்கிற அரிசியை 2 கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். அதுக்காக தான் 4 கிளாஸ் தேங்காய் பால் சேர்த்தேன். அதுவே நீங்கள் பாஸ்மதி ரைஸில் செய்ய தந்தா 1 கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தேங்காய் பாலை சேர்த்துங்க, சரியாக வரும். ஐ சூப்பராக பொங்கி வந்துட்டு. இந்த நேரத்தில் இந்த அரிசியை நம்ம இதுவும் கூட சேர்த்துக்குவோம். இதே பாரு, வந்து பாருங்க எப்படி பொங்குதுன்னு. வாங்க பாருங்க, இது போல் லைட்டாக பொங்கினா போதும். அந்த நேரத்தில் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இந்த நேரத்தில் தேவையான அளவு உப்பையும் இதுவும் கூட சேர்த்துக்குவோம்.
இவ்வளோதாங்க, பிரியாணி சூப்பராக ரெடி ஆகி வந்துடும். இது ஒரு 3 விசில் வரட்டும். நாம் கொஞ்ச நாய் ரிலாக்ஸ் பண்ணுவோம். 3 விசில் வந்துடுதுங்க. நம்ம இப்போ இறக்கி வச்சுக்குவோம். இந்த ப்ரெஷர் கொஞ்சம் அடங்கட்டும், நம்ம அப்புறம் திறந்து பார்க்கலாம். ப்ரெஷர் அடங்கிடுதுங்க. எப்படி வந்துக்குதுன்னு நம்ம திறந்து பார்ப்போம். இந்த பாருங்க, சூப்பராக ரெடி ஆகி வந்துக்குதுங்க. பாருங்க, எவ்வளோ உதிரி உதிரியாக வந்துக்குது பாருங்க. இதை பார்க்கும்போதே எனக்கு இப்போவே சாப்பிடணும் போல தோணுது. சரி, நம்ம சைடிஷ் செஞ்சுட்டு அப்புறம் சாப்பிடலாம். வாங்க, நம்ம சைடிஷ் செய்ய போவோம். ஃபஸ்ட்டு இந்த நண்டை நல்லா பெப்பர் போட்டு தூக்கலாக ஒரு வறுவல் போட்டு வறுத்து எடுத்துருவோம் வாங்க. கடாய் நல்லா காஞ்சிட்டுங்க. இந்த நேரத்தில் தேவையான அளவு எண்ணெயை சேர்த்துக்குவோம். எண்ணெய் நல்லா காஞ்சி வாத்துங்க. அப்புறம் கடுகை சேர்த்துக்குவோம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டுங்க. இப்போ கொஞ்சம் கடுகை சேர்த்துக்குவோம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டுங்க. இந்த நேரத்தில் நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாயும் நம்ம சேர்த்துக்குவோம். ஒரு அரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்குவோம். பச்சை வாசனை போயிட்டுங்க. இந்த நேரத்தில் நம்ம நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்குவோம். இந்த தக்காளி நம்ம மாடி தோட்டத்தில் அறுத்தது. என்ன வாசனையாக இருக்குது தெரியுங்களா? அதுவே இது நான் கடையில் வாங்கினது, ஒரு நபநாத்தமும் அதில் வரல. சரி, இப்போ இந்த நேரத்தில் நறுக்கி வச்ச தக்காளியும் இதில் சேர்த்துக்குவோம். நாம் போட்ட எல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டு இந்த நேரத்தில் கொஞ்சம் மஞ்சத்தூளை சேர்த்துக்குவோம். இந்த மஞ்சத்தூள் எங்கள் வீட்டில் மிளகாத்தூள் மாதிரி இருக்கும். காரணம் என்னன்னா, நான் மாடியிலே விளைய வச்சு அரைச்ச மஞ்சள், அதனால தான் இந்த கலரில் இருக்குது. இப்போ இந்த கொஞ்சம் மஞ்சத்தூளை இது கூட சேர்த்துக்குவோம்.
இதோ பாருங்க, சூப்பராக எல்லாம் வதங்கி வந்துட்டு இந்த நேரத்தில் ஒரு அரை ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூளை சேர்த்துக்குவோம். இது கூடவே ஒரு கால் ஸ்பூனு தனி மிளகாய் தூளையும் சேர்த்துக்குவோம். இப்போ எல்லாத்தையும் ஒரு கிண்டு கிண்டுவோம். என்னடா மிளகாத்தூளை இவ்வளோ கம்மியாக போடுறேன்னு நினைக்காதீங்க. இது கூட மிளகுத்தூளை சும்மா தூக்கலாக போட்டு மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துருவேன். இந்த நேரத்தில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருந்த இந்த நண்டெல்லாம் இதில் சேர்த்துக்குவோம். இதே பாருங்க, பெரிய நண்டு வாங்கணும் தான் போனோம், சீசன் கிடையாது, கிடைச்சதை வாங்கிட்டு வந்துட்டோம். சரி, இப்போ நம்ம இதில் இந்த நண்டை சேர்த்துக்குவோம். சின்ன நண்டாக இருந்தாலும் எல்லாம் நல்ல நண்டுங்க, ஒரு நண்டு கூட சொல்ல கிடையாது. ஏன்னு கேட்டால் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான் அமாசை வந்தது. அதனால் எல்லாம் கல் மாதிரி இருக்குது நண்டு. இந்த நேரத்தில் தேவையான அளவுக்கு உப்பையும் இது கூட சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு எல்லாம் ஒரு கிண்டு கிண்டி விடுவோம். தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்து வேக வைப்போம். இது ஒரு 10 நிமிஷம் வேகட்டுங்க. நம்ம மூடி விட்டுட்டு அடுத்தது எறா தொக்கை செய்ய ஆரம்பிச்சிடுவோம். இந்த தேங்காய் பால் பிரியாணிக்கு மட்டனும் சிக்கனும் இருந்ததுன்னா இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கவங்க சீ ஃபுட் மேலே ஆசைப்பட்டாங்க, அதனால தான் நண்டும் எறாவும் வாங்கின்னு வந்துட்டேன். வேற ஒன்றும் இல்லைங்க, இதுவும் சூப்பராக இருக்கும். இது வெந்து நிறத்துக்குள்ள நம்ம எறாவை செஞ்சு எடுத்துருவோம். வாங்க, வானல் நல்லா காஞ்சிட்டுங்க. இந்த நேரத்தில் தேவையான அளவு எண்ணெயை சேர்த்துக்குவோம். கொஞ்சம் கடுகுவை சேர்த்துக்குவோம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். போட்ட கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இந்த நேரத்தில் நாம் நறுக்கி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாவை இதில் சேர்த்துக்குவோம். இது நல்லா வதங்கட்டுங்க. அதுக்குள்ளே நண்டு என்ன ஸ்டேஜ்னு பார்ப்போம்.
நல்லா வெந்து வருதுங்க. வாங்க, இதை ஒரு கிண்டு கிண்டி விடுவோம். ஓகேங்க, வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டு இந்த நேரத்தில் ஒரு அரை டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்குவோம். நறுக்கி வச்ச தக்காளியை இதில் சேர்த்துக்குவோம். மறுபடியும் ஒரு கிண்டு கிண்டி விடுவோம். அடுத்து கொஞ்சம் தேவையான அளவு மஞ்சத்தூளை சேர்த்துக்குவோம். நல்லா வதங்கிட்டுங்க. இந்த நேரத்தில் நாம் சுத்தம் பண்ணி வச்சிருந்த இந்த எறாவை இதில் சேர்த்துக்குவோம். நமக்கு பொடி எறா தாங்க கிடச்சிது. பொடி எறா ஆயத்துக்கு வேணும்னா கஷ்டமாக இருக்குமா கோசம், ஆனால் டேஸ்ட்டுன்னு பார்த்தா பொடி எறா தான் நல்லது. எறாவும் நல்லா வதங்கி வந்துட்டுங்க. இந்த நேரத்தில் ஒரு ஸ்பூனு வீட்டு மிளகாத்தூளை சேர்த்துக்குவோம். அதே போல் ஒரு அரை ஸ்பூனு தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்குவோம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்குவோம். அவ்வளோதாங்க. ஒரு 5 நிமிஷத்தில் இறா வெந்து வந்துடும். அதுக்குள்ளே நம்ம நண்டு என்ன லெவல்னு பார்த்துருவோம். சூப்பர்ப்பா, சூப்பர். இந்த நண்டுக்கு ஹைலைட்டு நுணுக்க வச்ச மிளகுத்தூளும் பெருஞ்சீரகத்தூளும் தாங்க. இதை போட்டு சூப்பராக வறுத்து எடுத்துருவோம். மிளகுத்தூளை நல்லா போடவே நல்லா காரம் தூக்கலாக இருக்கும். அப்படியே ஒரு கிண்டு கிண்டி இறக்கி வச்சிருவோம். சூப்பராக வந்துட்டாரு. இன்னைக்கு ஒரு கட்டு கட்ட வேண்டியது தான். பாருங்க எவ்வளோ ஜம்முன்னு வந்துக்குதுன்னு. இந்த நேரத்தில் இந்த கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். சூப்பராக ரெடி ஆகி வந்துட்டு நண்டு. இதை கொஞ்சம் மூடி விட்டுட்டு இறா என்ன ஆச்சுன்னு பார்ப்போம்.
ஆஹா, இவரும் அருமையாக ரெடி ஆகி வந்துட்டார். இப்போ டேஸ்ட் எப்படின்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. காரம் சாரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த நேரத்தில் இந்த கருவேப்பிலையை சேர்த்துக்குவோம். அவ்வளோதாங்க, காரஞ்சாரமான எறா தொக்கு ரெடி. இறக்கி வச்சிட வேண்டியதுதான். இது ரெண்டுத்தையும் பார்க்கும்போது எப்படி இருக்குது தெரியுமா? இப்போவே சாப்பிடணும் போல இருக்குது. நான் சாப்பிட போகிறேன், நீங்களும் வாங்க சேர்ந்து சாப்பிடலாம். நாளைக்கு ரம்ஜான். உலகத்தில் உள்ள அனைத்து முஸ்லீம் சகோதர சகோதரிகளுக்கும் என் இதயங்கனிந்த ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.